Hello friends, welcome back Speednews channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல்களை தான் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தகவல்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தகவல்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோட ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபர் மாதத்துடைய முதல் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய பதினைந்தாம் நாள். கிழமை நாளை நாள் வந்து புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. ரொம்ப ஸ்பெஷல் புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜையானது வருது. ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை அப்படிங்கிறது நவராத்திரியுடைய நிறைவு நாளில் வரும். தற்போது தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமான புரட்டாசி மாதம் நடந்துட்டு இருக்குல்ல, இந்த புரட்டாசியில் அமாவாசைக்கு அடுத்த நாள்லேருந்து நவராத்திரியானது ஆரம்பமாகும். ஸோ நம்மளுடைய தென்னிந்தியாவில் ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய பண்டிகைகளில் ஒன்று நவராத்திரி. நவராத்திரியுடைய ஒன்பது நாள் அம்மனுடைய வெற்றி பெற்ற நாளாக எல்லாருமே கொண்டாடணுங்கிறதுனால ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை என்ற பெயரில் கொண்டாடப்பட்டு இருக்கு. ஸோ நாளை நாள் நிறைவு நாளாக ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை வந்திருக்கு. இந்த வருடம் கரெக்டாக புரட்டாசி முன்னாடியே வந்துருச்சு. எப்பயுமே புரட்டாசி கடைசியில் வரும், இந்த டைம் முன்னாடியே வந்துருச்சு. சரி, ஓகே, வந்தது வந்துருச்சு. ஸோ ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜையில் எப்படி வழிபாடு செய்யணும், என்னென்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாளை நாள் வந்து தானம் செய்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் தானத்திலேயே சிலது செய்யணும், சிலது செய்யக்கூடாது என்று சொல்லப்படுது. இந்த பொருட்களை மட்டும் தெரியாமல் கூட நாளை நாள் யாருக்கும் இரவலும் கொடுக்கக்கூடாது, தானமும் செய்து விடக்கூடாது. அப்படி செய்தீங்கன்னா பெரும் பாவமானது வந்து சேரும். ஸோ என்னத்தை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். தானத்தில் கூட இந்த மாதிரிலாம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. தானத்தில் இது இது கொடுக்கணும், இது இது கொடுக்கக்கூடாது, இது இந்த நாளில் கொடுத்தா இப்படி பலன், இது இந்த நாளில் கொடுத்தா இப்படி கெட்டது, அந்த மாதிரி நிறைய இருக்குது. அதெல்லாம் முன்னோர்கள் அனுபவித்து அவங்க சொன்னதோட அடிப்படையில் தான் நாம் செயல்படணும். அந்த வகையில் நாளை ஆயுத பூஜை அன்னைக்கு இந்த பொருட்களை மட்டும் தெரியாமல் கூட யாருக்கும் தானம் செய்து விடக்கூடாது. அப்படி செய்தால் பெரும் பாவம் வந்து சேரும். அப்படி என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ சொல்ல போகிறேன். தெளிவாக என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதை வந்து மறக்காமல் நாளை நாள் வந்து கொடுக்காதீங்க. சரி வாங்க, என்னங்கிறத பார்க்கலாம். குறிப்பிட்ட இந்த பொருட்களை மட்டும் தானம் செய்வதால் நம்ம தேவையில்லாத பாவங்களுக்கு ஆளாக நேரிடும் என்பது ஆன்மீக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
எப்பொழுதுமே தானம் என்பது மிகப்பெரிய புண்ணியம் என்று அர்த்தம். ஒருவருக்கு நாம் எதை தானம் செய்தாலும் அது நமக்கு புண்ணியமாக வந்து சேரும் என்று சொல்லப்படுது. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக இந்த பொருட்களை மட்டும் தானம் செய்யக்கூடாது என்று கூறப்படுது? அப்படி அது என்ன பொருள் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை தான் தெரிந்து கொள்ள போகிறீங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், அது என்னங்கிறத தெரிந்து கொள்ளுங்க. அதை நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்க. தானத்தை விட நம்ம தானம் செய்யக்கூடிய பொருட்கள் யாருக்கு கொடுக்கிறோம் என்பது தான் மிகவும் முக்கியமானது. தவறான நபர்களிடம் போய் சேரக்கூடிய தானமானது பாவத்தை கூட கொண்டு வந்து நமக்கு சேர்த்துவிடும். ஆகவே தானத்தை கூட நாம் பார்த்து தான் செய்ய வேண்டும். இதை தான் நம்ம முன்னோர்கள் பாத்திரம் அறிந்து பிச்சை போடு என்று கூறுவாங்க. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம், இரத்த தானம் என்று அந்தந்த சூழ்நிலைக்கேற்ப பிரித்து கொள்வது உண்டு. ஆனால் தானம் செய்பவர்கள் சிறந்த ஆன்மீக ரீதியாக இறை பக்தராக அனைவராலும் அறியப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. நாம் ஒருவருக்கு செய்யக்கூடிய அன்னதானம் உண்மையிலேயே வழியில்லாத ஒரு ஏழையின் பசியை போக்கினால் உங்களுடைய அடுத்தடுத்த சந்ததிகளை சேர்த்து நாலு தலைமுறை வரை அதற்கான புண்ணியத்தை அனுபவிப்பீங்க என்பது ஜோதிடத்தில் கூறப்படுது. அதனால் நாளை நாள் அன்னதானம் செய்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்ததுன்னா அதை வந்து நல்லா இருக்கிறவங்களுக்கு கொடுக்காம ரோட்டில் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுங்க. நீங்கள் பொங்கல் பொறி எது கொடுக்கறதா இருந்தாலும் அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்து அது போகும்போது அது உங்களுடைய நாலு தலைமுறைக்கு புண்ணியத்தை அனுபவிப்பீங்க. அதனால் நாளை நாள் தானம் செய்யும்போது பார்த்து தானம் செய்யுங்க. உண்மையிலேயே தானத்திற்கு அத்தகைய சக்திகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா சக்திகள் உண்டு. அதனால தான் பெற்றோர்கள் செய்யக்கூடிய பாவமானது பிள்ளைகள் ஆகிய உங்களுக்கு சேரும் என்று கூறப்படுது. பெற்றோர்கள் செய்த புண்ணியமும் அப்படிதான் பிள்ளைகளை வந்து சேர்ந்தடையும் என்பது சொல்லப்படுது. இது நாம் கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று. இதெல்லாம் இல்லை அப்படின்லாம் நம்ம சொல்லவே முடியாது. கர்மாங்கிறது வந்து நம்ம எல்லாருமே அனுபவிச்சிருப்போம். அந்த வகையில் இந்த தானத்தை நாம் கட்டாயம் நாளை நாள் இவர்களுக்கு செய்யக்கூடாது. அதனை தெரிந்து கொள்ளுவோம் வாங்க. பொதுவாக எந்த தானத்தை வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் செய்யலாம். அதில் தவறு இல்லை. ஆனால் வீட்டில் நாம் பாரம்பரியமாக அல்லது வழி வழியாக பயன்படுத்தி வரக்கூடிய ஆன்மீக பொருட்களை நாளை நாள் அடுத்தவர்களுக்கு தானம் கொடுக்கும் பொழுது சற்று யோசிக்க வேண்டும். உங்களுடைய வீட்டில் ருத்ராட்சம், சாலகிராமம், மகாசங்கு, ஸ்படிகோ, மரகதம், தாமரமணி, கோமதி சக்கரம் இந்த மாதிரியான பொருட்கள் வைத்து இருப்பவங்க அதற்கு முறையான பூஜைகள் செய்து வாருங்க.
இந்த பொருட்களை எக்காரணத்தை கொண்டு நாளை நாள் யாருக்கும் தானம் கொடுக்கக்கூடாது. நீங்கள் வாழக்கூடிய காலத்திலேயே அதற்கு அடுத்து யார் பூஜை செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் நிர்ணயிக்க வேண்டும். அவர்கள் உங்களை போலவே பக்தியோடு சிரத்தையோடு அதனை போற்றி பாதுகாத்து வந்தால் நிச்சயம் அது அடுத்தடுத்த சந்ததிகளுக்கு அந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் தெரியாமல் கூட முறையாக வழிபாடு செய்யாதவர்களிடம் நீங்கள் கொடுத்து விட்டால் அது உங்களுக்கே பெரும் பாவமாக வந்து சேர ஆரம்பித்து விடும். ஒரு சிலருக்கு சாலிகிராமம்லாம் எவ்வளவு மகிமையானது என்பது தெரியாது. சாலிகிராமம் என்பது விஷ்ணு பகவானுக்குரிய கற்களாக பார்க்கப்படுகிறது. அதனால் அதெல்லாம் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. அதே போலதான் ருத்ராட்சத்தில் சிவபெருமானும் குடியிருப்பதாக புராணங்களில் கூறப்படுது. ஆக இது போன்ற தெய்வீகமான பொருட்களை முறையாக வழிபாடு செய்யாதவர்களுக்கு தானம் நாளை நாள் செய்யக்கூடாது. அப்படி நீங்கள் செய்து அவர்கள் சரியாக வழிபாடாமல் சென்று விட்டால் அந்த பாவம் உங்களை வந்து சேரும். இதனால தான் இந்த பொருட்களை எல்லாம் மற்றவர்களுக்கு தானம் செய்யும் போது நிச்சயமாக யோசிக்க வேண்டுங்கிறத சொல்கிறேன். நீங்கள் இதனை கொடுக்கக்கூடிய நபர்கள் அதனை சரியாக பார்த்து கொள்ளக்கூடிய பட்சத்தில் உங்கள் நல்ல அதிர்ஷ்டங்கள் வரும் என்பது நம்பிக்கை. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல அதிர்ஷ்டம் வராது. அதனால் பார்த்து நாளை நாள் வந்து தானம் பண்ணுங்க. அதே போல் நாளை நாள் ரொம்ப வசதி வாய்ப்போடு இருக்கிறவங்க தான் கோவிலுக்கெல்லாம் வருவாங்க. அப்படி கோவிலுக்கு வரவங்களுக்கு நாளை நாள் பிரசாதம்லாம் வந்து கொடுக்காம கோவிலில் யாசகெல்லாம் கேட்பாங்கள, அவங்களுக்கு பிரசாதங்கள் வந்து கொடுங்க. இந்த மாதிரி பாத்திரம் அறிந்து பிச்சை போடு என்ற பழமொழிக்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. அப்படி நீங்கள் செயல்படும்போது நிச்சயம் அந்த செயல் உங்களோட லைஃப்பில் பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ நாளை நாள் தானம் செய்கிறதுல இந்த மாதிரி சில கண்டிஷன்கள்லாம் இருக்குது. இந்த கண்டிஷன்களுக்கு ஏற்ப செயல்படுங்க. அதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாளை நாள் பரம்பரை பரம்பரையாக ஆயுதங்கள்லாம் வைத்திருப்பீங்கள்ல, அந்த ஆயுதங்களை கூட அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் நாளை நாள் கொடுக்கணும். அந்த ஆயுதங்களுக்கு சம்மந்தம் இல்லாத வேற ஒரு நபர்கள்கிட்ட கொடுத்து பூஜை செய்கிற மாதிரி சொன்னீங்கன்னா அவங்க ஏனோ தானோன்னு பூஜை செய்வாங்க. அதனாலேயும் பாவம் வரும். அதனால் நீங்கள் ஆயுதங்களுக்கு நாளை நாள் பூஜை செய்யும்போது அந்த ஆயுதங்களுக்கு சம்மந்தப்பட்ட நபர்கள்கிட்டயே வந்து கொடுங்க. அவங்க கையாலேயே பூஜை போடுங்க, வேறவங்க கையால் பூஜை போடாதீங்க. இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் இருக்குது. இதற்கேற்ப செயல்படும் போது நிச்சயம் நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணி அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும்.
நாளை நாள் என்ன தானத்தை செய்யக்கூடாது, எப்படி தானம் செய்யணும் அப்படிங்கிறத எல்லாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.